இதுக்கு முன்னாடி முதல் முதல் என்ன பண்ணாருன்னா 888 கோடி, அதுக்கப்புறம் ஒரு 1250 கோடி, அதுக்கப்புறம் இப்போ ஒரு 386 கோடி, இப்படி வரிசையா தொடர்ந்து எடுத்துட்டு கிட்டத்தட்ட அதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 2500 கோடி கிட்ட எல்லா ஊழலும் பண்ணிருக்காங்க. ஆனா அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா எடுக்காது. ஏன் அப்படின்னா திமுக அரசு கோபாலபுரம் குடும்பத்திற்கு என்ன கப்பம் கட்டணுமோ அதை KNNehru தெளிவா கட்டியிருப்பாரு. இவங்க சொல்லி தன்னைத்தானே அவங்க மெய்ப்பிக்க பாக்குறாங்களே தவிர உண்மை நிலவரம் இவங்களை கண்டிப்பா கொள்ளையடிச்சது கட்டாயம் ஒரு நாளைக்கு வெட்ட வெளிச்சமாகும். மக்கள் இவங்களோட ஒட்டுமொத்த ஆணி புடுங்கி போட்டுருவாங்க. இவங்களுக்கெல்லாம் வாக்குன்ற ஒரு விஷயத்தால மட்டும்தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சட்டமன்ற தொடர்ல அவங்களுக்கு ஆளுநரின் அதிகாரம் என்ன, அவரோட படிப்பு என்ன, அவர் எதற்காக சட்டமன்றத்துக்கு வராரு அப்படின்ற எந்த புரிதலும் இல்லை அப்படிதான் நான் பாக்குறேன். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லையா? இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு உரை. இதை சட்டமன்றத்துல அந்த பொன்னேடுகள்ல பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தையா இதெல்லாம்? ஆர்டிகல் 356 பயன்படுத்தி உங்களை ஏன் தெரியுமா ஆளுநர் இன்னும் ஆட்சியை கலைக்காம இருக்காரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி நீங்க, மக்களுக்கு மரியாதை கொடுத்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா தமிழக மக்கள், அவங்க மேல இருக்க மரியாதையும் பற்றும் அன்பும் கொண்டிருக்காரு. அதனாலதான் நீங்க என்ன பொழைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் மேடையில உட்கார்ந்து அழுகுறாரு, என்னை மதிச்சு யாருமே வரல அப்படின்னு. அப்ப உயர் ஜாதினா நீங்க மதிப்பீங்க, தாழ்த்தப்பட்ட பட்டியல சமூகம்னா நீங்க மதிக்க மாட்டீங்க. இப்படி எல்லாம் வெளியில உள்ள நடந்துகிட்டு வெளியில அப்படியே மயக்க பிடிச்சோன்னே சக்கரவர்த்தி மாதிரி ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீடு மாதிரி பேசுறீங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்த மாட்டீங்க. இது ஒரு பெரிய அத்தாட்சி தானே. JP Naddaji அவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு NithinNabin வந்திருக்காங்க. அதுதான் உண்மை. மோடிஜி அவர்கள் சொன்ன மாதிரி கட்சின்னு பார்க்கும்போது அவர் பிரதமரா இருந்தா கூட அவர் கட்சி தலைவருக்கு முன்னாடி அவர் தொண்டன் தான்.
திமுக ஆட்சியில அரசு அதிகாரிகள் இடமாற்றம் செய்வதற்கான ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்டத்திற்கு பணி மாற்றுவதற்காக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 365 கோடி வந்துட்டு லஞ்சம் வாங்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை மீண்டும் டிஜிபிக்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. இதன் பின்னணியிலையும் அமைச்சர் நேரு அவர்கள் துறை தான் ஈடுபட்டிருக்கு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? இப்போதாவது நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு?
அலாவுதீன் அற்புத விளக்க தொடச்சா பூதம் வர மாதிரி அடுத்தடுத்து கே நேருவோட விஷயங்கள் எடுக்க எடுக்க ஒரே பிரளயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி முதல் முதல் என்ன பண்ணாருன்னா 888 கோடி, அதுக்கப்புறம் ஒரு 1250 கோடி, அதுக்கப்புறம் இப்போ ஒரு 386 கோடி, இப்படி வரிசையா தொடர்ந்து எடுத்துட்டு கிட்டத்தட்ட அதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 2500 கோடி கிட்ட எல்லா ஊழலும் பண்ணிருக்காங்க. ஆனா அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா எடுக்காது. ஏன் அப்படின்னா திமுக அரசு கோபாலபுரம் குடும்பத்திற்கு என்ன கப்பம் கட்டணுமோ அதை KNNehru தெளிவா கட்டியிருப்பாரு. அப்ப KNNehru திருச்சி அது மையப்பகுதியை கொண்டு திருச்சியில இருக்க அத்தனை மக்களுக்கும் அவரால் என்ன செய்ய முடியுமோ, எவ்வளவு வஞ்சகம் செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செஞ்சுதான் இந்த பணத்தை சுருட்டி இருக்காரு. தொடர்ந்து மக்களை வந்து ஏமாற்றிருக்க, என்னன்னா வேலை வாய்ப்பு வாங்கி தர்றேன், அரசு பணி நியமனம் தர்றேன், இப்படி தொடர்ந்து வஞ்சிச்சுட்டே இருக்காங்க. மூணாவது முறையா தோண்டி எடுத்திருக்காங்க. அப்படியும் நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பா எடுக்கப்பட மாட்டாது. ஏன்னா அப்ப வந்து செவிகளையும் கண்களையும் திமுக அரசு மூடிக்கொள்ளும். ஏன்னா செஞ்சிருக்கிறது KNNehru, அவரோட அமைச்சர் இல்லையா? அதனால அவங்க அமைதியா தான் கடந்து போவாங்க. நடவடிக்கை எடுப்பாங்களா, நம்மளோட நல்லது மக்களுக்கு செய்வாங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. கட்டாயம் செய்ய மாட்டாங்க. கே நேருவோட மனசாட்சி படி பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு பணத்தையும் சம்பாதிச்சு மக்களை ஏமாத்தி மக்களோட வரி பணத்தையும் எல்லாத்தையுமே சுரண்டுறாங்க. மக்களுக்கு அதை செய்யறது செய்யறது, மக்களுக்கு இவங்க ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்கதான் மக்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பிடுங்கி இருக்காங்க. இது எவ்வளவு கேடுகட்ட ஒரு அவலமான ஆட்சி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரத்த கண்ணீர் தான் வருது. மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஏண்டா இந்த அரசு இன்னும் இருக்கு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வேதனைக்குரிய காலம் இது. நம்மளோட தமிழக மக்களின் சோதனை காலம்.
ஒவ்வொரு அரசு அதிகாரிகளிடம் இடமாற்றத்திற்காக பாத்தீங்கன்னா 7 லட்சத்துல இருந்து 1 கோடி வரைக்கும் வந்து வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. ஆரம்பத்துல அமலாக்கத்துறை 888 கோடி வெளியிட்ட போதே பாத்தீங்கன்னா அமைச்சர் நேரு அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு இது போல செயல்கள்லாம் ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப இதற்கு என்ன பதில் வரும் மேடம்? இது மூன்றாவது முறையாக அந்த மாதிரி ஒரு புகார் வச்சிருக்காங்க.
அப்ப அவர் தனக்கான அறிக்கையை அழகா சமர்ப்பிச்சிருக்கணும்ல, தெளிவான ஒரு உரையை கொடுத்திருக்கணும் தானே. அவர் வந்து மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சியால செய்யறதுக்கு இவர்கிட்ட என்ன அவசியம் இருக்கு? தப்பு திருட யார் நம்ம திருடன்னு ஒத்துக்கிட்டா, நான் திருடுனேங்க, நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு யார் ஒத்துக்குவா? அது போலதான் KNNehru அவர்களும் தான் செஞ்ச தவற ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அது வந்து திருட்டு திராவிடம். அவர் இருக்கிற இடமும் அப்படி, அவரோட கட்சி தோழமையும் அப்படி, அவரும் அப்படி. அதனால அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சி செய்யறதுக்கு கே நேருட்ட என்ன அவசியம் இருக்கு? தேவை என்ன வந்திருக்கு? மத்திய அரசோட வேலை என்ன? யாரு திருடுறாங்களோ, மக்களின் வரிப்பணத்தை சுரண்டுறாங்களோ, மக்களை ஏமாற்றி பணத்தை கையாடல் செய்யறாங்களோ அதை தட்டி கேட்கக்கூடிய அரசுதான் மத்திய அரசு. அப்படி பார்க்கும்போது திமுக உள்ள எல்லாருமே பெரிய பண பெருச்சாளிகளா தானே இருக்காங்க. அவங்களை கவனிக்க வேண்டிய இடத்துல மத்திய அரசு கட்டாயம் இருக்கு. சுட்டி காட்டியது வேணா மத்திய அரசு இருக்கலாமே தவிர தவறு செய்யலன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? அப்ப பகிரங்கமாக தவறு செய்யலன்றத வெளிப்படைத்தன்மையை அவர் வந்து நிரூபிக்கணும். அப்ப இந்த வார்த்தையை பேசலாம். நிரூபிக்க துப்பே இல்ல. இவர் மேல பணம் கொடுத்த மக்கள் சொல்றாங்க, நான் பணம் கொடுத்திருக்கேன், ஏமாந்திருக்கேன்னு மக்கள் குமுறி குமுறி அழுகுறாங்களே, அவங்களுக்கு என்ன பதிலு? இவர் வாய்க்கிலேயே வேணா வெளியே பேசலாமே தவிர உண்மை நிலவரம் என்னன்னு கொடுத்த மக்களுக்கு தெரியும். இவரை கட்டாயமா திமுக அரசு வந்து காப்பாத்ததான் பார்க்கும். ஏன்னா இவரோட உண்மை தன்மையை வந்து என்னைக்குமே வெளியே கொண்டு வர்றதுக்கு திமுக அரசு விடாது.
தேர்தல் நேரத்துல இப்படி அமலாக்கத்துறை செயல்படுறதுனால உடனடியாக இது பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம். ஏன்னா இப்போ தேர்தல் நெருங்கி வருது, இந்த நேரத்துல வந்துட்டு இந்த கைது நடவடிக்கை அப்படின்ட்டு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா தமிழகத்துல?
தேர்தல் நேரத்துல இவங்களை போய் செய்யணும்னு என்ன சார் அவசியம் இருக்கு? இவங்க தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களா? இதுக்கு முன்னாடி இவங்க அமைதியா இருந்தாங்களா? ஒவ்வொரு துறை எடுத்தோம்னா இவங்க ஆட்சிக்கு என்னைக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தாங்களோ, வந்து அமர்ந்ததுல இருந்து இன்றைய நாள் வரைக்கும் தொடர்ந்து எல்லாத்துலயும் இவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, இவங்க கொள்ளை அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப தேர்தல் நேரத்துல மட்டும்தான் மத்திய அரசு செயல்படுது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இத பணத்தை வந்து கையாடல் பண்ணிருக்காங்கன்ற விஷயத்த எடுக்கிறதுக்கும் தேர்தலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அதுக்கு காழ்ப்புணர்ச்சியும் அவசியம் இல்லை. ஏன்னா மத்திய அரசு KNNehru ஒருத்தர் தான் செஞ்சிருக்காரா? அமலாக்கத்துறை எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களிலும் உள்ள அமைச்சர்கள் மத்தியிலும் யாரெல்லாம் ஊழல் பட்டியல இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே விடதான் செய்யறாங்க. KNNehru வீட்டுக்கு மட்டும், திமுக அமைச்சர்கள் வீட்டுக்கு மட்டும் விடல. அப்படி பார்த்தா இந்நேரம் நிறைய அமைச்சர் உள்ள போய் களி சாப்பிட்டுருக்க வேண்டியதான், கம்பி எண்ணி இருக்கணும். அப்படி பார்க்கும்போது மத்திய அரசோட சதி திட்டம்னு இவங்க சொல்லி தன்னைத்தானே அவங்க மெய்ப்பிக்க பாக்குறாங்களே தவிர உண்மை நிலவரம் இவங்களை கண்டிப்பா கொள்ளையடிச்சது கட்டாயம் ஒரு நாளைக்கு வெட்ட வெளிச்சமாகும். மக்கள் இவங்களோட ஒட்டுமொத்த ஆணி புடுங்கி போட்டுருவாங்க. இவங்களுக்கெல்லாம் வாக்குன்ற ஒரு விஷயத்தால மட்டும்தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு ஆண்டுமே வந்துட்டு நடைபெறுகிற சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆளுநர் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய வாசிப்பை வந்துட்டு முழுமையா நிறைவேறிக்காம வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயத்த?
சார், சட்டமன்ற தொடர்ல அவங்களுக்கு ஆளுநரின் அதிகாரம் என்ன, அவரோட படிப்பு என்ன, அவர் எதற்காக சட்டமன்றத்துக்கு வராரு அப்படின்ற எந்த புரிதலும் இல்லை. அப்படிதான் நான் பாக்குறேன். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லையா? இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு உரை. இத சட்டமன்றத்துல அந்த பொன்னேடுகள்ல பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தையா இதெல்லாம்? கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு என்ன அதிகாரம் அளிச்சிருக்கு? ஆர்டிகல் 356 பயன்படுத்தக்கூடிய, அதை அமுல்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரம் கொண்டவர் ஆளுநர். அவரோட படிப்பு என்ன, அவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், முக்கியமான அதிகாரம் என்ன? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணைப்பு பாலமே ஆளுநர் தான். அதுவே புரியாத தத்தி கூட்டம் ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்லி வாசிக்கிறீங்க. அதுல விட கொடுமை என்ன அப்படின்னா, ஆளுநர் வாசிக்க வேண்டிய உரைய அப்பா வாசிச்சு கிழிச்சிருவாராம். அப்பா என்ன செஞ்சிருவாரு? உங்களுக்கு அப்பா வாசிச்சா என்ன வாசிப்பாரு? உதயநிதி வாழ்க, இன்ப நிதி வாழ்க, தயாநிதி வாழ்கன்னு பல நிதிகளை வாழ்த்துவாரு. கோபாலபுர குடும்பத்தை வாழ்த்துறத தவிர அப்பாவுக்கு என்னங்க தெரியும்? ஆனா அவர் சொல்றாரு, முதல்வர் கொஞ்சம் கூட சங்கடமே இல்லாம ஆளுநர் வாசிக்காத உரையை நாங்கள் அப்பாவு அவர்கள் வாசித்ததா கருதி நாங்க முடித்துக் கொள்வோமா? எங்கேயாவது கான்ஸ்டிடியூஷன்ல உண்டாங்க இப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் உண்டா? எழுதுன அம்பேத்கரை நொந்து போயிருவாரு. இவங்களுக்கெல்லாம் போய் இதை தத்தி கொடுத்து போய் எழுதி வச்சுட்டு போயிருக்கோமேன்னு மறைந்த அவர் ஆத்மா கூட அவர்களை மன்னிக்காது. அப்படிதான் பாக்குறேன். இவங்க சொல்றாங்க மைக் ஆஃப். எப்படி ஒரு ஆளுநர் உட்கார்ந்து இருக்கும் போது உட்கார்ந்த உடனே ஒரு ஆளுநர் வாசிக்க எந்திரிக்கும் போது எப்படி ஒரு மைக் ஆஃப் பண்ணுவீங்க? உங்களுக்கு எவ்வளவு நெஞ்சில ஒரு திமிரும் ஒரு அதப்பு இருக்கணும். ஆளுநர் அதிகாரம் தெரியாம அவரோட உச்சபட்ச வரம்பு என்ன, அவர் என்ன எதை வாசிக்க வராரு அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்த துண்டுச்சீட்டை நீங்க தான் தத்தி கூட்டம், எதுவுமே தெரியாம யார் எழுதி கொடுத்தாலும் அதை எடுத்து வாசிக்கக்கூடிய முட்டாள் கூட்டம். அது போல ஆளுநருக்கு என்ன எழுதி கொடுத்திருக்காங்க, அதுலயும் அவர் தமிழ் கொஞ்சம் கத்துட்டு இருக்காரு, தெளிவாவே புரியும். நீங்க எழுதி கொடுத்த விஷயத்த தெளிவா புரியக்கூடிய நுண்ணறிவு கொண்டவர் அவர். அப்ப நீங்க எழுதி கொடுத்த பொய்ய பூரா அப்படியே வாசிக்கலன்னு ஆளுநருக்கு மைக் ஆஃப் பண்ணுவீங்க. இதெல்லாம் கேடுகட்ட வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இந்த ஒரு ஆட்சி தேவையா உங்களுக்கு? இப்படி ஒரு ஆட்சி? ஆர்டிகல் 356 பயன்படுத்தி உங்களை ஏன் தெரியுமா ஆளுநர் இன்னும் ஆட்சியை கலைக்காம இருக்காரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி நீங்க, மக்களுக்கு மரியாதை கொடுத்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா தமிழக மக்கள், அவங்க மேல இருக்க மரியாதையும் பற்றும் அன்பும் கொண்டிருக்காரு.
அதனாலதான் நீங்க இன்னும் பொழைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்லாட்டி உங்களை என்னைக்கே ஏற கட்டி வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு.
திமுகல இன்னமும் அந்த சாதிய பாகுபாடு என்றது நீண்டுதான் வருகிறதா மேம்? நாகையில ஒருத்தர் வந்துட்டு நிகழ்ச்சி முடிந்த உடனே கண்கலங்க மீடியா காணொலிக்கெல்லாம் வைரலாகி வந்துட்டு இருக்கு. உங்க பார்வை என்ன மேடம்?
அதை பாருங்களேன், எவ்வளவு ஒரு வருத்தமான விஷயம். திராவிடம் வந்து என்ன சொல்றதுன்னா, நாங்க ஜாதியம் இல்ல, நாங்க எந்த மத வேற்றுமை இல்லாம நாங்க ஜாதின்ற ஒரு விஷயத்த பெரியாரோட ஈர வெங்காயம் பெரியார புடிச்சுதான் தொங்குறோன்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. ஆனா அவர் எவ்வளவு சொல்லி நோக்குறான் பாருங்க. கீழ்பட்ட பட்டியல சமூகத்துக்கு சின்ன உதாரணம் என்ன, இவர் சின்ன உதாரணம், பெரிய உதாரணம் நான் திருமா அவர்கள் பிளாஸ்டிக் சேர் கூட இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் சோஃபா போட்டிருப்பீங்க, அண்ணன் திருமாக்கு ஒரு ஓரத்துல பிளாஸ்டிக் சேர் கொடுத்திருப்பீங்க. அதுலயும் உங்க லட்சணம் என்னன்னு தெரியாதாக்கும். அப்ப நீங்க ஒரு மக்கள் படை தலைவன், அவரை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிக்க உட்கார்ந்துருக்காங்க. ஒரு கூட்டணி கட்சி, அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா கிளை தலைவர் கிளை தலைவர்கள் நீங்க எப்படி வச்சிருப்பீங்க? அதை உண்மையை உணர்த்த சொல்லிட்டாரு அவரு. என்னால வந்து ஜாதியம்லாம் இவங்க பேசுறாங்க, ஆனா ஜாதி இல்லைன்னு இவங்க ஜாதியை வச்சு என்னை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ இழிவுபடுத்த முடியுமோ, நான் வீடை அடகு வச்சு நான் அந்த நிகழ்ச்சியை கட்சிக்காக நடத்தினேன். இவங்க எல்லாம் வீடை வித்து கட்சி நடத்துறாங்க தொண்டர்கள். இவங்க அந்த வாங்கின அந்த வித்துற வீடெல்லாம் வாங்கி சேமிக்கிறாங்க. எவ்வளவு கொள்ளடிக்கணுமோ ஒரு சேமித்து கோபாலபுர குடும்பமும் அமைச்சர்களும் பெருமக்களும் வாழ்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான இடத்துல இந்த கட்சி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? அவர் மேடையில உட்கார்ந்து அழுகுறாரு, என்னை மதிச்சு யாருமே வரல அப்படின்னு. அப்ப உயர் ஜாதினா நீங்க மதிப்பீங்க, தாழ்த்தப்பட்ட பட்டியல சமூகம்னா நீங்க மதிக்க மாட்டீங்க. இப்படி எல்லாம் வெளியில உள்ள நடந்துகிட்டு வெளியில அப்படியே மயக்க பிடிச்சோன்னே சக்கரவர்த்தி மாதிரி ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீடு மாதிரி பேசுறீங்க. நாங்க வந்து ஜாதி பாக்குறது இல்ல, நாங்க நேயமா இருப்போம், நாங்க மக்கள் நேயத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சாதிய பாகுபாடோ இன பாகுபாடோ எதுவுமே கிடையாது அப்படின்னு உரக்க குரலை உயர்த்தி பேசுறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள பட்டியல சமூகத்துல எவ்வளவு இழிவா அவங்க நடத்த முடியுமோ, வேங்க வயல் பிரச்சனைக்கு என்னைக்கு முதல்வர் போகலையோ அன்னைக்கே வெட்ட வெளிச்சமாகிறது இவர் எவ்வளவு பெரிய ஜாதி வன்மத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, திமுக அரசு எவ்வளவு ஜாதி வன்கொடுமையை உள்ள வச்சிருக்கு அப்படின்றது அதுல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க தானே. இன்னும் வரக்கூடிய ஆண்டுகள்ல இவங்க சொல்றாங்க நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு மாறு தட்டுறாங்க. ஆனா வேங்கை வயல் மக்கள், தம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே பட்டியல சமூகம் அத்தனை பேருமே இவங்களுக்கு வாக்கு திருப்பி அளிக்க மாட்டாங்க. அண்ணன் திருமா அவர்களை அவர் இனத்தை சார்ந்த மக்கள், அவர் ஜாதிய மக்கள் அவர் தெய்வமாக கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடும் போது அவரை எவ்வளவு இழிவா ஒருமையில பேசுறீங்க நீங்க. அவருக்கு மதிப்பு கொடுக்கணும், அவரை வச்சுதான் நீங்க வாக்கு வாங்கி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கூட்டணியில நீங்க அவரையும் தான் வச்சிருக்கீங்கன்ற கொஞ்சமாவது யோசிக்கணும் முதல்வர் அவர்களே. அவரை சக மனுஷனா மதிக்கணும். அவருக்கு பிளாஸ்டிக் சேரை கொடுத்துறது, ஆனா அவர் வாங்குற வாக்கு மட்டும் உங்களுக்கு கூட்டணியில சேர்ந்துக்கிறோம், உங்க கூட்டணியில ஜெயிக்கிறதுக்கு அது மட்டும் உதவும். இதெல்லாம் என்ன ஒரு கேவலமான விஷயம். அவர்லாம் அழுதது ரொம்ப வேதனைங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இவங்களெல்லாம் பார்த்துட்டு இவங்களை போல ஆட்கள்லாம் இது திருப்பி திமுக பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, இவங்களை வாக்களிக்காம புறக்கணிச்சு வீட்டுக்கு அனுப்பிடணும். அப்பதான் இவங்களுக்கு நல்ல ஒரு புத்தி வரும்.
திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியில உட்கட்சியில பெரும் சலசலப்பு நீடிச்சு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, ஆ ராசா அவர்கள் வந்துட்டு விசிகா குறித்து சாதிய கட்சி அப்படின்னு சொல்லி பேசியது, அடுத்து விசிகாவினர் வந்துட்டு களத்துல இறங்கி போராட்டம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஊடகம் விவாதிக்காம இன்னமும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டு சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு, பலமான கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்துல வந்து திமுக இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு.
ஊடகங்கள் எது பேசினாலும் அவங்களுக்கு என்ன குரல் வழி நசுக்கிடுவாங்க. அந்த பயம் வந்து நம்ம ஊடக மக்களுக்கு இருக்கும் இல்லையா? பாவம் தானே. அவங்களும் வந்து என்ன செய்வாங்க, ஒரு லெவலுக்கு மேல அவங்க பேசிட்டா அவங்கள குரல் வழி நசுக்கிடுவாங்க. ஜனநாயகத்துக்கு கருத்துரிமையான ஒரு நாடு நம்ம நாடு. கருத்துரிமை வந்து நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா யாரெல்லாம் அவங்க மேல குண்டர் சட்டம் பாயிறது கூட தயங்காத திமுக அரசு. அதனால சில விஷயங்களை வந்து மறைக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்திருக்கலாம். அண்ணன் திருமாவளவர்களே ஒருமையில பேசியிருக்காரு ஆ ராசா அப்படின்னு வெட்ட வெளிச்சமா பேசுறாருன்னா எவ்வளவு ஒரு துணிச்சலும் திமிரும் இருக்கணும். இவர் எப்படி ஒரு இதுக்கு எம்பியோ அது போலதானே அண்ணன் திருமாவர்களும் எம்பி, அவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவரை காட்டிலும் பன்மடங்கு மக்களால் கொண்டாடப்படக்கூடிய தலைவன் திருமாவர்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஏளனமா ஒருமையில பேசுற அப்படின்னா உனக்கு எவ்வளவு திமிரு தெனாவட்டு இருக்கணும். 2G spectrum ஊழல்ல எப்படியோ ஒரு தந்து மந்து வேலையெல்லாம் பார்த்து நீதிபதிட்ட கோர்ட்ல வாங்கிட்டு முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அந்த அதப்புல அந்த திமிர்ல அப்படி தெனாவட்டா இருக்கிறீங்க. உங்களோட விஷயத்தெல்லாம் தோண்டி எடுத்தாங்க அப்படின்னா முதல்ல சிறை செல்லக்கூடிய ஆள் உங்க விஷயம் நீங்களாதான் இருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கீங்க. அக்கா கனிமொழி, நீங்க எல்லாம் பெரிய கைகரிய வேலைகள்லாம் தமிழ்நாட்டுல பண்ணிருக்கீங்க. நீங்களாம் ஒரு எட்டாத இடத்துல சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. அந்த திமிரு தான் இப்படி பேச வைக்குது உங்களை. ஜாதிய பாகுபாடு யார்கிட்ட பாக்குறீங்க? உங்க கூட்டணி கட்சியில, உங்க கூட்டணி தர்மத்துல உங்களோட இருந்து ஒன்னா நின்று தோள் கொடுக்குற தோழமை கட்சிகள்கிட்டே பாக்குறீங்க அப்படின்னா தமிழக மக்கள்கிட்ட நீங்க என்ன பேச மாட்டீங்க, எந்த அளவுக்கு நடத்த மாட்டீங்க, அவங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்த மாட்டீங்க. இதுவே ஒரு பெரிய அத்தாட்சி தானே.
இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு நிதின் நபின் பதவியேற்கும் போது ஒரு நெகிழ்ச்சியான வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. கட்சின்னு வரும்போது நான் வந்துட்டு நிதின் நபினுக்கு தலைவன் இல்ல, நான் ஒரு ஊழியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க மேம்?
நிதர்சனமான உண்மை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய நீரோட்டம். அதுல தலைவனும் தொண்டனாகலாம், தொண்டனும் தலைவனாகலாம். இதுதான் அதோட கான்செப்டே. அப்படி பார்க்கும்போது நேற்று வரை JP Naddaji அவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு நிதின் நபின் வந்திருக்காங்க. அதுதான் உண்மை. மோடிஜி அவர்கள் சொன்ன மாதிரி கட்சின்னு பார்க்கும்போது அவர் பிரதமரா இருந்தா கூட அவர் கட்சி தலைவருக்கு முன்னாடி அவர் தொண்டன் தான். அது ரொம்ப அழகான ஒரு நேர்த்தியான விஷயம். இதுல என்னன்னு என்ன தெரியுது அப்படின்னா, தலைவன் எவ்வளியோ தொண்டர்களும் அவ்வளி. எங்களுக்கெல்லாம் ஏன் இந்த ஒரு தாழ்மையும் அந்த பணிவும் அந்த கட்சியில இருக்கு? எல்லாரும் கட்டுக்கோப்பா ஒன்றிணைத்து போயிட்டு இருக்கோம். ஆனா மதச்சாயத்தை பூசுது திமுக. ஆனா உள்ள எந்த மதச்சாயமும் எந்த வித இனச்சாயமும் இல்லாம எல்லா மக்களும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அரவணைச்சு போற ஒரு தாய் கட்சி அப்படின்னா அது பாஜக தான். அதனால அவர் தெளிவா அழகா எடுத்து சொல்லியிருக்காரு பிரதமர் அவர்கள். இது உண்மையான உண்மை. நிதின் நபின் அவர்களுக்கு கட்சி தலைவனா இருக்கும்போது கட்டாயம் பிரதமர் அவர்கள் தொண்டன் தான். சொன்ன வார்த்தையும் உண்மைதான்.
இந்த விழா நாட்கள், பண்டிகை நாட்கள், விடுமுறை நாட்கள் என்றாலே இந்த டாஸ்மாக் கடையில அந்த விற்பனைன்றது அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு மேம். இப்போ பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பாத்தீங்கன்னா 900 கோடி வந்துட்டு வசூல் சாதனையை வெற்றிருக்கு. தமிழகம் எதை நோக்கி இளைய சமுதாயம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க மேடம்?
இப்ப கிட்டத்தட்ட நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 65 தற்கொலைகள் வீதம் 20,000 தற்கொலைகள் வந்து தமிழகத்துல இந்த வருடத்துல நடந்திருக்கு. அப்படி ஒவ்வொரு நாளும் கஞ்சாவாலையும் போதையாலையும் புள்ளிங்க தொல்லையெல்லாம் அதிகம். அவங்க எல்லாம் சத்து மாத்திரையா சாப்பிடுறாங்க.
எல்லாருமே கஞ்சாவை சாப்பிட்டுட்டு அவ்வளவு ஒரு அவலமான ஒரு நிலை தமிழகத்துல. என்னெல்லாம் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் கொண்டு வருவோம், திமுக நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா நாங்க மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடுகட்ட அவலமான ஆட்சி. எங்க பார்த்தாலும் கஞ்சா அப்படின்னு போன்ற போதைப் பொருட்கள் பள்ளி சிறார்களிடம் கிடைக்குது. அது பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும், கல்லூரி பிள்ளைகள்கிட்ட கிடைக்கிறத விட பள்ளி பருவத்திலே பிள்ளைகள்கிட்ட கிடைக்குது அப்படின்னா சந்தையில அவ்வளவு சாதாரணமா புழங்கப்படுது. எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். ஆனா இப்படி ஒரு ஆட்சியெல்லாம் இது வரைக்கும் வரலாறு கண்டதில்லை. திமுக அரசால மட்டும்தான். இந்த தமிழ்நாட்டுல புள்ளிங்க தொல்லை அவ்வளவு தைரியம். ஏன்னா ஒருத்தனுக்காவது அப்படி ஒருத்தனை வெட்டி சாய்க்கும் போதும் அவன் அருவாள் வச்சு வெட்டும் போதும் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாம அந்த காரியத்தை முரட்டுத்தனமான ஒரு செய்கையை செய்யறான் அப்படின்னா அது எதால செய்யறான்? அவன் சத்து மாத்திரையா சாப்பிட்டான், திமுக அரசு கொடுத்த சத்து மாத்திரையை சாப்பிட்டு உடம்பை ஏத்திட்டா செஞ்சிருக்கான், அவன் கொடுத்த கஞ்சாவால செய்யறாங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி. இப்படி ஒரு அரசு நடத்தணுமா? இப்படி ஒரு பணம் சம்பாதிக்கணுமா? தமிழக மக்களை வந்து வஞ்சிச்சு ஏமாத்தி பெண்களை பாலியல் பலாத்காரம் ஒரு நாளைக்கு எவ்வளவு பெண் காவலர்கள், அவங்க காவலுக்கு போய் நிக்கிற பெண் காவலர்களே அந்த ஆண் காவலர்கள் சீன்றாங்க, அவங்களை கொச்சப்படுத்துறாங்க, கேவலப்படுத்தி பெண்களை மானபங்கப்படுத்துறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஆட்சி? யாருக்கு சட்டம் கடுமையாக்கப்பட்டால் கண்டிப்பா வந்து தண்டனைகள் குறைக்கப்படும், கண்டிப்பா வந்து குற்றம் குறையும். இவங்க ஆனா அதுக்கான வழியெல்லாம் செய்யல. இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன், எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்ன முதல்வர் கைகள்லாம் துருப்பிடிச்சு போச்சு போல. அவரால் எதுவும் செய்ய முடியல. பொம்மை முதல்வரா அவர் பாருங்க, இந்த சட்டமன்றத்துல அவர் வாசிக்கிற வார்த்தைகளை பாருங்களேன். அவர் ஏதாவது சொல்ற விஷயத்துக்கும் அவர் முதல்வர் பேசுற ஒரு முதல்வர், தமிழ்நாட்டின் ஒரு முதல்வர் மாதிரி அவர் பேசுறாரு. அவருக்கு ஏதாவது பேச்சோட உச்சரிப்புகள் இருக்கா, தெளிவு இருக்கா, ஒரு தோரணை இருக்கா, ஏதாவது இருக்கா? பொம்மை முதல்வர் மாதிரி நின்று ஆட்டுக்கு தாடி எதுக்கு, தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு வீரவசனம் வேற. இதுல வெக்க கேடு. இதெல்லாம் ஒரு வார்த்தையிலாங்க. இப்படிப்பட்ட முதல்வரெல்லாம் நமக்கு தேவைதானா? இப்படிப்பட்ட முதல்வரை வச்சு நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நல்லதொரு ஆட்சி நடக்கும்? தமிழகம் இன்னும் சுடுகாடா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் குறை நாட்களை, இந்த 100 நாட்களை எப்படியாவது கடத்தி அனுப்பி விட்டுட்டு தமிழக மக்கள் தெளிவான ஒரு வாக்கு அளிக்கல, நல்லதொரு இந்த விஷயத்தை கையாள, அதாவது நம்ம தேர்தலை கையாள தவறிட்டோம் அப்படின்னா நம்ம வருங்காலக்கூடிய சந்ததிகளுக்கு நாமளே கொல்லி வைக்கிறதா தான் அர்த்தம். கண்டிப்பா இந்த திமுக ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் டாஸ்மாக்ல இது என்ன லட்சியம், இனி அடுத்து 100 கோடி 200 கோடிக்கு மேல இன்னும் போயிட்டே இருக்கும். இன்னும் 100 கோடி, அடுத்த வாரம் இந்த 700 கோடிக்கு மேல இன்னும் 100 கோடி டார்கெட் வச்சு அப்படியே ஏத்தி ஏத்தி வித்துட்டு இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க எல்லாம் சீரழிஞ்சு போயிட்டு இருப்பாங்க. நம்ம வருங்கால சந்ததிகள்லாம் வஞ்சிக்கப்பட்டு தமிழ்நாடு சுடுகாடாய் மாறிவிடும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. பாருங்க, கனிமொழி அவர்கள் ஒரு சொட்டு இல்லாத மதுலா தமிழகம் கொண்டு வரும்னு சொல்லிட்டு பிரத்யேகமா பெண்களுக்கு டாஸ்மாக் கொண்டு வந்தாங்க. சரி, அதான் ஓகே. ஒரு பக்கம் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் 62 வயதுல அவ்வளவு அழகா இருக்காங்க. அவங்க என்ன அழகா ஃபேஷன் ஷோ நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களோட கச்சேரிகளை தான் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களை அழகை மெருகூட்டுறதுக்கும் இவங்க வந்து கலைகளை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கும் மேடைகளை வந்து இவங்க சிகை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர யார் தொகுதியை மேம்படுத்துறதுக்கோ மக்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்களோ, எப்படி கொஞ்சோட வெக்கமே இல்லாம ஒரு எம்பி அம்மா அவங்க மேக்கப் பண்ணி அவங்க சிகை அலங்காரம் பண்ணி அவங்க வெளித்தோற்றத்தை மிகைப்படுத்த பாக்குறாங்க தவிர பெண்களுக்கு எவ்வளவு பாலியல் வன்புணர்வு நடக்குது, எவ்வளவு கொடுமைகளை பெண்கள் அனுபவிக்கிறாங்க, இதை பத்தி எல்லாம் பேச துப்பு இல்லாம அக்கா கனிமொழி எல்லாம் கோமாக்கு போயிட்டாங்க. டாஸ்மாக்ல இவ்வளவு வித்தா போதும், இவ்வளவு வாங்கினா போதும்.
அவங்க வேற இப்ப முதல்வர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தேர்தல் குழு அறிக்கையில அவர் தான் தலைவரா போட்டிருக்காங்க. அதனால நீ இதுக்கு முன்னாடி சொன்ன பொய்யெல்லாம் விட்டுட்டு இப்ப புது பொய்கள், அதாவது தேர்தல் பரப்புரைகள், தேர்தல் வாக்குறுதிகள் தான் புது பொய், அதை எப்படி கொண்டு வரலாம். அதுலயே அவங்க சொல்றாங்க, எங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் பைபிள் போன்று புனிதமானதான். பைபிள் உண்மையை மட்டும் தாங்க பேசணும். நீ உண்மையை மட்டும் செஞ்சிருக்கீங்களா? இது வரைக்கும் ஒரு தேர்தல் வாக்குறுதி 532 வாக்குறுதியில எதையாவது 5 செவ்வனே செஞ்சிருக்கீங்களா? நீங்க செய்யல. ஆனா ஃபேஷன் ஷோ நடத்துறீங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படி உலா வர்றாங்க அழகு தேவதையா. இவங்களுக்கு எல்லாம் மக்களுக்கு, பெண்களுக்கு என்ன பாலியல் வன்புணர்வு நடக்குது, என்ன கொடுமைகள் அனுபவிக்கிறாங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும். திமுக அரசு என்னதான் செய்யுதுன்னு தெரியல, தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கிறாங்களே தவிர நல்லது ஒரு ஆட்சியை கொடுக்க துப்பு இல்ல. இவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புனாதான் தமிழகம் தலை நிமிரும்.
விஜய் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த சிக்கல் நீடிச்சு வந்துட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை முடித்து இப்ப சென்னை வந்திருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனநாயகன் படம் தொடர்பாக இன்னைக்கு விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதம் இறுதியிலும் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லாம ஒத்தி வச்சிருக்காங்க நீதிமன்றம். எப்படி மேம் பாக்குறது? வரும் நாட்கள்ல இவருக்கான சிக்கல்ன்றது எப்படி கையாள போகிறாரு?
அது விஜய் தாங்க பாக்கணும். என்ன எடுத்தாலுமே தனக்கான உரிமை ஒரு இடத்துல பறிக்கப்படுது அப்படின்னா அதை தட்டி கேட்டு தன்னோட உரிமையை மீட்டு கொண்டு எடுத்து வர துப்பில்லாத அவர்லாம் எப்படி நாளைக்கு முதல்வரானா மக்களுக்காக குரல் கொடுத்துருவாரு? ஒருத்தர் கேட்கிறார், சிடி நிர்மல்குமார் கிட்ட ஒரு தம்பி கேட்கிறாப்ல, 150 ரூபாய் தான் பிக்சட் நம்மளோட டிக்கெட்டோட விலை அப்படின்னு நீங்க அந்த டிக்கெட்லயே உங்களோட ஊழலை நிறுத்த முடியாட்டி நீங்க மக்கள்கிட்ட வந்து எப்படி ஊழல் நிறுத்துறீங்க அப்படின்னு தெளிவா அவ்வளவு அழகா இளைய அப்பதான் சந்தோஷமா இருந்துச்சு மனதுக்கு. நம்மளோட வருங்கால இளைய தலைமுறைகள் சந்ததிகள் எவ்வளவு தெளிவானவங்களா இருக்காங்க, இளைஞர்கள் வந்து படித்தவங்க ரொம்ப புரிதல் வந்துருச்சு. அதனாலதான் தெளிவா கேட்டாரு, எப்படி வந்து அதை நீங்க சாத்தியம் அப்படின்னு. உண்மைதாங்க, இது இப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் வந்துட்டாங்க நாட்டுல. அப்ப தெளிவானவர்களும் அறிவானவர்கள் மட்டுமே, அண்ணாமலை போன்ற ஆளுமைகள் தான் நாட்டை ஆள முடியுமே தவிர சும்மா வந்தவங்க வந்து உட்கார்ந்து இருக்க முடியாது. பொம்மை முதல்வர்களே நீ தமிழகத்துல இடமில்ல. தெளிவானவர்கள் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். படித்தவர்கள் நாட்டை ஆளட்டும், பண்புள்ளவர்கள் நாட்டை ஆளட்டும். அப்பதான் தமிழகம் நல்லா இருக்கும், நமக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவானவங்களா இருக்காங்க. அவங்க கேட்கிற ஒரு வார்த்தை கூட அவங்களால பதில் சொல்ல முடியல, முழிக்கிறாங்க. தெளிவான ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்துருச்சு. யாருக்கு வாக்களிக்கணும், நடிகர் அப்படின்றாலும் நமக்கு வாக்களிச்சிருவாங்க, நமக்கு எல்லாமே ஓட்டா மாறிடும். விஜய் ஒரு பெரிய மாயையில இருக்காரு அப்படிலாம் இல்ல. ஒரு ஜனநாயகன் படத்தை தான் குறிச்ச நேரத்துல குறித்த இடத்துல தன்னால வெளியிடப்பட முடியவில்லை அப்படின்னா அதுக்கே திராணி இல்லாத அவர்லாம் நாளைக்கு நாட்டு மக்களின் பிரச்சனையை எப்படி கையாளுவாரு, இவர் எப்படி மக்களின் தலைவனாக இருப்பாரு? இதுதான் மக்களோட கேள்வியா இருக்கு.